வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
கிண்டல் அடிக்கிறாப்புல, கேலி செய்கிறாப்புல, ஏன் இது மாட்டு கொழுப்பை சாப்பிட மாட்டியா, மாட்டு மூத்திரம் கலந்துருந்தா நீ பேசாம போயிருப்பியா அப்படின்றது போலவும், இதை வந்து பிராமணர்களோட மட்டும் தொடர்புபடுத்தி பேசுறதும் ரொம்ப அசிங்கமான அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். மாட்டுக்கோமியம் கலந்துருந்தா இவங்க கண்டுக்காம போயிடுவானுங்க, கொழுப்பு கலந்தது தான் இவங்களுக்கு ஆகலை அப்படின்னு ஒரு முஸ்லீம் ஒருத்தர் பதிவு போடுறார். நான் கேட்குறேன் அந்த முஸ்லீம் கிட்ட, நோம்பு கஞ்சியில பன்றி இறைச்சியை கலந்திருந்தால் நீ இதே போல சொல்லுவியா? மாமிசம் என்பது கறி. இப்போ வந்து உங்க அம்மா உங்களுக்கு பால் கொடுக்குறாங்க, உங்க அம்மா பால் கொடுக்குறாங்க, உங்க அம்மா பாலை குடிச்ச, உங்க அம்மா வெட்டி துண்டு போட்டு கறி சமைச்சு சாப்பிடுவியா நீ? இந்துக்கள் மீது எங்கு தாக்கப்பட்டாலும் அந்த தீயில் குளிர் காய்வதற்காக அலையக்கூடிய பன்னாடைகளும் பரதேசிகளும் தான் இந்த பிரகாஷ்ராஜ், சீமானு, திருமாவளவன், இந்த கார்த்தி போய் அங்கே போய் சிரிச்சு விளையாண்டுட்டு பேசிட்டு இருந்திருக்கான். பவன் கல்யாண் கொடுத்தாரு, வாங்கிட்டார்.
சீமான் அவர்கள் சொல்ற கருத்து என்ன அப்படின்னா, நீ எவ்வளவு பெருசா இதை ஊதி பெருசாக்குறதுக்கு இங்க யாரும் அதை சாப்பிட்டு செத்தெல்லாம் போகல அப்படின்னு கேட்டிருக்காரு.
அதை போய் விஜயலட்சுமி கேட்க சொல்லுங்க.
சார், இந்த கருத்துக்கு சார் அவங்க
அப்படிதான் சார் பேசணும் அவங்கள்ட்டலாம், அப்படிதாம்மா பேசணும் அவங்கள்ட்ட. நீ பராமரித்து இருக்கக்கூடிய பசுக்கள் ஒரு நாளைக்கு எத்தனை பால் நீ கொள்முதல் பண்ற, எவ்வளோ பால் உனக்கு கிடைக்குது, அந்த பால்லேருந்து நீ எவ்வளோ நெய் எடுக்கிற, 24 லிட்டர் கலந்து உர குத்துனாதான் உனக்கு வந்து 1 லிட்டர் நெய் கிடைக்கும்னா, நீ டன்னு டன்னா அனுப்பியிருக்கியே, நீ எத்தனை டன்னு பால் வச்சிருந்த? ரெட் ஜெயிண்ட்டுக்கு தேட்டருக்கு தான் சம்மந்தம் இருக்கு. தேட்டருக்கு என் படத்தை கொண்டு போக முடியலங்கிறது தான் எங்களுக்கு பிரச்சனை. அமேசான்காரன் சம்பாதிக்கலாம், என் தம்பி உதயநிதி சம்பாதிக்க கேட்டவன் தான் நீனு. எவ்வளோ படம் வாங்கின உதயநிதிட்ட? ஏன் இந்துக்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் மட்டும் உங்களுக்கு வந்து பொது உடைமை தேவைப்படுது, கடந்து போகணும்னு சொல்றீங்க, ஆள் செத்து போயிட்டானான்னு கேட்குறீங்க. இதே ஒரு கிறிஸ்தவ சம்பந்தப்பட்ட இதை போல ஒரு விஷயம் நடந்தா இப்படிதான் சொல்லுவியா? சீமான் சொல்லுவான, தில்லு இருக்கா?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் மற்றும் நடிகர் Ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
திருப்பதி லட்டு தான் வந்து இப்போ ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியல் இஷ்யூவாக இங்கே போயிட்டு இருக்குது. அதற்கு பல தரப்பினர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு லட்டுல இந்த மாதிரி ஒரு ஃபாரின் ஃபேட் இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள இதை வந்து ஒரு பெரிய பிரளயமா வெடிக்க வச்சு ஒரு இன்டர்நேஷனல் இஷ்யூவா இதை எடுத்துட்டு போக வேணாமே அப்படின்னு முக்கியமான நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. நாட்டுல டீல் பண்றதுக்கு நிறைய விஷயம் இருக்கு, இதை பத்தியெல்லாம் இப்ப பேச வேண்டிய தேவையில்லைன்ற மாதிரியும், நீங்க டெபுட்டி சிஎம்மா இருக்க, அதாவது பவன் கல்யாண் அவர்கள் இருக்கிற அந்த இடத்துல தான் இப்படி நடந்திருக்கு, நீங்க விசாரிச்சு யாரு கல்பிட்னு கண்டுபிடிங்க, அதை விட்டுட்டு இதை வந்து ஒரு சென்ட்ரல் இஷ்யூவா வந்து மாத்தாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மலையா, இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் சொல்கிறது போல் ஃபாரின் ஃபேக்ட் இருக்குது. அது தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம், பாமாயிலாக இருக்கலாம், பன்றி கொழுப்பாக இருக்கலாம், மாட்டு கொழுப்பாக இருக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
நேஷ்னல் டைரி ஆய்வகம் குஜராத்தில் இருக்கிற அங்கே தான் ஆய்வு நடத்திருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நேயர்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு 6000 பசுக்களை பராமரித்து அந்த பசுவை வச்சு பஞ்சகவ்யம் தயாரித்து இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்கக்கூடிய என் நண்பர்கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசினேன்.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, 24 லிட்டர் பால் யூஸ் பண்ணாதான் 1 லிட்டர் நெய் வருங்கிறார்.
ம்.
24 லிட்டர் ஒரு பசுமாடு பசு நெய்ன்னு சொன்னீங்கன்னா, கவு கீன்னு சொன்னீங்கன்னா 24 லிட்டர் பாலை காய்ச்சி அதை உர போட்டு அது தயிரானதுக்கு அப்புறம் அந்த தயிரை கடைஞ்சி வெண்ணெயை எடுத்து அந்த வெண்ணெயை உருக்கி எடுத்தீங்கன்னா 1 லிட்டர் நெய் கிடைக்கும்னு சொல்கிறார்.
ம்.
இந்த கான்ட்ராக்ட் பார்த்தீங்களா, 340 ரூபாயிலேருந்து 380 ரூபாய்க்குள்ளே இவங்க சப்ளை பண்ணுறதுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க.
ஆ.
அங்கேயே அடிபட்டு போச்சு. அடல்ட்ரேஷன் இருந்தால் இல்லாமல் இந்த நெய்யை விற்க முடியாது,
ம்ஹ்ம்.
இந்த நெய்யை கொண்டு போய் சேர்க்கவே முடியாது, நெய்யை கொடுக்கவே முடியாது. ஏன்னா அடிப்படையாக 24 லிட்டர் பால் யூஸ் பண்ணும்.
ம்.
1 லிட்டர் பால் இன்னைக்கு பசும்பால் வந்து நாட்டு பசும்பால் வந்து 40 ரூபாய்க்கு விற்கிது குறைந்தபட்சம், அதிகபட்சமாக 50 ரூபாய்க்கு விற்கிது. 40 ரூபாய் வச்சுங்க, 20 லிட்டரே வச்சுங்க, 1 லிட்டர் 20 லிட்டர் பால் என்னாச்சு,
ம்.
800 ரூபா. பாலே 800 ரூபா ஆயிடுச்சு.
ஆ.
அந்த பாலை காய்ச்சணும், அதுக்கு ஃபியூவல் எக்ஸ்பென்சஸ், அதுக்கு லேபர், அப்புறம் அந்த பாலை உர போடணும், உர போட்டதுக்கு அப்புறம் அதை கிடையணும், இதுக்கு எல்லாத்துக்குமே லேபர் எக்ஸ்பென்சஸ்ஸு, எலக்ட்ரிசிட்டி, இது எல்லாமே தேவைப்படும்.
ஆ.
பார்த்தா அதுக்கு ஒரு கண்டெய்னரு, போக்குவரத்து, இதெல்லாம் அடைக்கிறப்ப எப்படி இவங்களால 340 ரூபாய்க்கு 1 லிட்டர் நெய்யை கொடுக்க முடியும்? ஸோ பேசிக்காகவே அங்கே அவங்க நெய்யை சப்ளை பண்ணலைங்கிறது தான் இதில் உண்மை.
ம்.
ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கிறான், இருந்தாலும் இருக்கலாம், மாட்டு கொழுப்பு இருந்தாலும் இருக்கலாம், பன்றி கொழுப்பு இருந்தாலும் இருக்கலாம், மீன் எண்ணெய் இருந்தாலும் இருக்கலாம், தேங்காய் எண்ணெயாகவும் இருக்கலாம், பாமாயிலாகவும் இருக்கலாம், அப்படிதான் ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க.
ம்.
ரிப்போர்ட்ல இன்னதுதான் கலந்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க. 5 ஃபேக்டர் சொல்லியிருக்காங்க வரிசையா. அதை இதற்கு உணர்ச்சி வசப்பட்டு இப்படி செஞ்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஆதங்கப்படுறவங்களும் ரிப்போர்ட்டை படிக்கல ஒழுங்கா, இதை எதிர்த்து கருத்து சொல்றவங்களும் இந்த ரிப்போர்ட்டை எதுவும் படிக்கலை.
ம்.
இது வந்துமா திருப்பதியில் இது பிரசாதமும் கிடையாது.
ம்.
திருப்பதிக்கு வர பக்தர்களுக்கு ஏழுமலையானுடைய ஒரு கிஃப்டா லட்டு கொடுக்கறத ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்போ நேற்று தான் ஒரு கல்வெட்டு ஏதோ திருப்பதியிலேயே கிடைச்சிருக்கு. பிரசாதத்தில் கொடுக்கக்கூடிய, கோவிலில் கொடுக்கக்கூடிய எந்த பிரசாதத்தில் கலப்படம் பண்ணால் அவனுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கலாங்கிற ஒரு கல்வெட்டே இருக்குன்னு எடுத்து போடுறாங்க.
ம்.
ஸோ இது வந்து பிரசாதம்னா சாமிக்கு படையல் செஞ்சு சாமிக்கு படைச்சி நெய்வேத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் கொடுக்கறதுக்கு பேர் தான் பிரசாதம்.
ம்.
இது இந்த லட்டுகள் பிரசாதம் இல்லை. வரக்கூடிய பக்தர்களுக்கு வெங்கடாஜலபதியினுடைய நினைவாக லட்டு வழங்கப்படுகிறது. இதுதான் உண்மை. இந்த லட்டை புனிதமாக தான் நம்ம கருதுறோம்.
ஆ.
வெங்கடாஜலபதியோட டிவோட்டிஸா இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் அத்தனை பேரும் அந்த லட்டு நம்ம திருப்பதிக்கே போகும்போது இப்போ நீங்கள் வந்து எனக்கு ஒரு லட்டு கொடுத்தீங்கன்னா நான் இப்படி கொடுத்து இப்படி வாயில வாங்கி போட்டுற மாட்டேன். நீங்களும் ஏன் சின்ன தான் என்கிட்ட கொடுப்பீங்க, நானும் ஏந்திரிச்சு வாங்கி கண்ணில் ஒத்திக்கிட்டு அப்புறம் தான் அதை சாப்பிடவே ஆரம்பிப்போம். ஏன்னா அது வெங்கடாஜலபதியால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொருள், அப்படிதான் நம்ம பார்க்குறோம். அப்போ அதனுடைய புனிதத்தன்மை ஒன்று இருக்கு. அதை கிண்டல் அடிக்கிறாப்புல, கேலி செய்கிறாப்புல, ஏன் மாட்டு கொழுப்பை சாப்பிட மாட்டியா, மாட்டு மூத்திரம் கலந்துருந்தா நீ பேசாம போயிருப்பியா அப்படின்றது போலவும், இதை வந்து பிராமணர்களோட மட்டும் தொடர்புபடுத்தி பேசுறதும் ரொம்ப அசிங்கமான அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஒரு முஸ்லீம் நண்பர் ஃபேஸ்புக்கில் பதிவிட்டிருக்கிறார், மாட்டுக்கோமியம் கலந்திருந்தா இவங்க கண்டுக்காம போயிடுவானுங்க, கொழுப்பு கலந்தது தான் இவங்களுக்கு ஆகல அப்படின்னு ஒரு முஸ்லீம் ஒருத்தர் பதிவு போடுறார். நான் கேட்குறேன் அந்த முஸ்லீம் கிட்ட, நோம்பு கஞ்சியில பன்றி இறைச்சியை கலந்திருந்தால் நீ இதே போல சொல்லுவியா, இதே போல பதிவு போடுவியா நீனு? அன்னைக்கு இன்னைக்கு இப்போ இதை எதிர்த்து பேசக்கூடிய சீமான்லேருந்து திருமாவளவன்லேருந்து பிரகாஷ்ராஜ்லேருந்து கார்த்திலேருந்து எல்லாரும் பொங்கி எழுந்துருவாங்கல்ல. எங்கேயோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு யாரையோ ஒருத்தன் அடிச்சான்னு சொல்லி இங்க கடந்து பொங்குறீங்களே, என் தட்டில் என்ன இருக்க வேண்டும் என்பதை நீ தீர்மானிக்காதேங்கிறீல்ல. அப்ப ஏன் லட்டுல, என் இறைவன் சன்னிதானத்தில் எனக்கு கொடுக்கக்கூடிய லட்டுல என்ன இருக்கணும்னு நான் தானே தீர்மானிக்கணும். பசுமாடு தான் கோமியம் தருது, அந்த கோமியத்தை கலந்தா தப்பு இல்லை. இப்போ ஒருத்தன் பதிவு போட்டிருக்கான், சைவம்னு யாருமே கிடையாது, சைவர்கள்னு யாருமே கிடையாது, எல்லாருமே அசைவர்கள் தான். காய்கறியை சாப்பிட்டாலும் ஒரு உயிரை தானே கொல்ற, நீ பாலை குடிச்சாலும் மாட்டோட ரத்தத்தை தானே குடிக்கிற. இவெல்லாம் எங்கேருந்து பிறந்து கிளம்பி வர்றானுங்கன்னே தெரியல. மாமிசம் என்பது கறி. இப்போ வந்து உங்க அம்மா உங்களுக்கு பால் கொடுக்குறாங்க, உங்க அம்மா பால் கொடுக்குறாங்க, உங்க அம்மா பாலை குடிச்ச, உங்க அம்மா வெட்டி துண்டு போட்டு கறி சமைச்சு சாப்பிடுவியா? நீ சாப்பிட முடியுமா? உங்க அம்மா தாய்ப்பால் தானே கொடுத்தாங்க, தாய்ப்பாலே உங்க அம்மாட்ட இருந்து குடிக்கிற, உங்க அம்மா கறியை வெட்டி தின்பியா நீனு? அப்படித்தானே இதுக்கு அர்த்தம் வருதுமா? ஸோ அநாகரிகத்தின் உச்சம். ஹிந்துக்கள் மீது எங்கு தாக்கப்பட்டாலும் அந்த தீயில் குளிர் காய்வதற்காக அலையக்கூடிய பன்னாடைகளும் பரதேசிகளும் தான் இந்த பிரகாஷ்ராஜ், சீமானு, திருமாவளவன், இந்த கார்த்தி போய் அங்கே போய் சிரிச்சு விளையாண்டுட்டு பேசிட்டு இருந்திருக்கான். பவன் கல்யாண் கொடுத்தாரு, வாங்கிட்டாரு, மன்னிப்பு கேட்டான். இந்த லட்டு விஷயத்துல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது. இந்த லட்டுக்கு அனுப்பப்பட்ட நெய்யில மிகப்பெரிய கலப்படம் நடந்திருக்குது. கலப்படம் பண்ணாலே சட்டப்பூர்வமா குற்றம் தானே. அதை சப்ளை பண்ணவன் தமிழ்நாட்டுக்காரனா இருந்தாலும் ஆந்திராக்காரனா இருந்தாலும் தப்பு தப்பு தானே. நீ வந்து 1500 ரூபாய்க்கு குறைஞ்சி ஒரு கிலோ நெய்யை விற்பனையே செய்ய முடியாது. நீ வந்து ஒரு 100 டன் நெய் அனுப்புறேன்னு சொன்னா நீ உன்கிட்ட எவ்வளவு பசு இருக்கு, AR dairy foods அவங்களுக்கு எவ்வளவு மாடு இருக்கு, அந்த மாடு ஆவரேஜா அந்த மாடுகள் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கறக்குது, அவங்களால நெய் தயாரிக்கக்கூடிய கெப்பாசிட்டி என்ன, அவங்களுடைய கெப்பாசிட்டி என்ன?
AR dairy foods.
இப்ப நந்தினிலேருந்து அவங்க ஏற்கனவே வாங்கியிருக்காங்க.
ஆமா.
நந்தினியோட கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டு தானே இவங்களுக்கு இதே போல ஆட்களுக்கு ஆர்டர் கொடுத்தாங்க.
ஏஆர்.
அப்ப நந்தினியோட குவாலிட்டி என்ன, அவன் எவ்வளவு பசுக்களை வச்சிருக்கிறான், கர்நாடகா முழுக்களும் அவங்க டைரி வச்சு டைரி ஃபார்ம் வச்சு விவசாயிகளிடமிருந்து பாலை கொள்முதல் பண்ணி அவன் சென்ட்ரலைஸ் பண்ணி அவன் உனக்கு ப்ரொடக்ட் தரான். இந்த நிறுவனத்திற்கு எத்தனை பசு இவன் கையில் இருக்கு, அந்த பசுக்கள்லேருந்து இவனுக்கு கிடைக்கக்கூடிய பால் எவ்வளவு, அந்த பாலை பாலா எவ்வளவு லிட்டர் விற்கிறான், தயிரா எத்தனை லிட்டர் விற்கிறான், மோரா எத்தனை லிட்டர் விற்கிறான், வெண்ணையா எத்தனை கிலோ விற்கிறான், நெய்யா எத்தனை கிலோ விற்கிறான், ஏதாச்சும் ஸ்ட்ராட்டஜி இருக்கா?
ம். ம்.
ஏதாச்சும் அவங்க வந்து மறுத்திருக்காங்கம்மா, மறுத்திருக்காங்க.
ஆமா.
நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம், நீதிமன்றம் போவோம், சட்டப்படி சந்திப்போம்னா பேசுறாங்க.
ஆமா.
இதுக்கு அவன்கிட்ட இந்த பதில் இருக்கா?
ம்.
அவன் திமுக காரன், பதில் இருக்காது.
ம்.
ஏன்னா திமுக காரன் இருக்கிறவனை தான் அறங்காவலர் குழுவை உறுப்பினராகவும் தலைவராகவும் போடுவாங்க.
உறுப்பினர்.
பழனி கோயிலில் அந்த ஆள் அறங்காவலராக இருக்கான்.
உறுப்பினர்.
அங்கேயே பட்டவர்த்தமாக தெரிஞ்சு போச்சு அவன் திமுக காரன்னு.
ம்.
திமுக காரன் நியாயமாக தொழில் பண்ணுவானா? திமுக காரன் என்னைக்காச்சும் நியாயமாக அரசியல் பண்ணுவானா? திமுக காரன் நியாயமாக பேசுவானா? நான் கேட்கறது இந்த ஏஆர் டைரி ஃபுட்ஸுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். உன்னிடம் இருக்கக்கூடிய பசுக்கள் எத்தனை?
ம்.
நீ பராமரித்து இருக்கக்கூடிய பசுக்கள் ஒரு நாளைக்கு எத்தனை பால் நீ கொள்முதல் பண்ற? எவ்வளோ பால் உனக்கு கிடைக்குது? அந்த பால்லேருந்து நீ எவ்வளோ நெய் எடுக்கிற? 24 லிட்டர் கலந்து உர குத்துனாதான் உனக்கு வந்து 1 லிட்டர் நெய் கிடைக்கும்னா, நீ டன்னு டன்னா அனுப்பியிருக்கியே, நீ எத்தனை டன்னு பால் வச்சிருந்த? எத்தனை லிட்டர் பாலை நீ உர குத்துன? எத்தனை லிட்டர் பால்லேருந்து நீ கடைஞ்சி வெண்ணெய் எத்தனை கிலோ எடுத்த? எத்தனை கிலோ வெண்ணெய் எடுத்ததுலேருந்து எத்தனை கிலோ நெய் எடுத்த? ஆவியில் விற்கக்கூடிய நெய்யை நெய் கிடையாது.
ம்.
ஆவியில் விற்கக்கூடிய நெய்யை ஃபேட்டு.
ம்.
ஏன்னா 750 ரூபாய்க்கு நெய் விற்க முடியாது. பாலை கொதிக்க வைக்கணும், கொதிக்க வச்ச பாலை உர போடணும், உர போட்ட பால் நொதிக்கணும். அதில் we will get some good bacteria.
ம்.
Procedure தெரியுங்களா? அந்த குட் ஃபேக்டரியா வந்து அது நொதிச்சு போனதுக்கு மாதிரி அதை கடைஞ்சி வெண்ணெய் எடுக்கணும்.
ம்.
அந்த வெண்ணெயை சேர்த்து சேர்த்து வைப்பாங்க. டெய்லி இன்னைக்கு கிடைக்கிற வெண்ணெய் இன்னைக்கு காய்ச்சிட முடியாது.
ஆ.
அந்த வெண்ணெயெல்லாம் சேகரித்து வச்சு தண்ணியில் போட்டு சேகரித்து வச்சு சேகரித்து வச்சு ஒரு நாள் அதை வந்து ஒரு குவாண்டம் அவங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் அதை நெய்யாக காய்ச்சணும். இந்த ப்ரொசீஜரில் ஆவின்லேயே நெய் தயாரிக்கப்படுவதில்லை. மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய எந்த நெய்யும் இந்த ப்ரொசீஜர் அடிப்படையில் நெய் தயாரித்து விற்பதே இல்லைன்னு நான் குற்றம் சாட்டுறேன்.
ம். அதோட காஸ்ட் வச்சு சொல்றீங்க.
எந்த நெய் கம்பெனிக்காரன் வேணாலும் என் மேலே கேஸ் போடு, நான் கேஸை ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கிறேன்.
ம். அந்த விலைய வச்சு நீங்க சொல்றீங்க.
ஆமாம்மா, 1200 ரூபா 1000 1500 ரூபா விற்கப்படக்கூடிய எந்த நெய்யும் நெய்யே இல்லை.
ம். ம்.
மணல் மணலாய் கிடையாது. நெய் மணல் மணலா வராது.
பொய் விளம்பரத்துல அம்மா வச்ச நெய் மணல் மணலா மணல் மணலா நெய் வராது. பாலை டைரக்டா பால்ல இருந்து கொழுப்பை எடுத்து, பால்ல இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்து அந்த கொழுப்பை உருக்கி நெய்யின்னு விற்கிறானோ, அதுக்கு ஃபேட், நெய் கிடையாது.
அதே மாதிரி இந்த ஒரு கான்ட்ரவர்சி வந்ததுக்கு அப்புறமா சீமான் அவர்கள் சொல்ற கருத்து என்ன அப்படின்னா, நீ எவ்வளவு பெருசா இதை ஊதி பெருசாக்குறதுக்கு இங்க யாரும் அதை சாப்பிட்டு செத்தெல்லாம் போகல அப்படின்னு கேட்டிருக்காரு.
அதை போய் விஜயலட்சுமி கேட்க சொல்லுங்க.
சார் இந்த கருத்துக்கு சார் அவங்க இருக்கணும்.
அப்படிதான் சார் பேசணும் அவங்கள்ட்டலாம், அப்படிதாம்மா பேசணும் அவங்கள்ட்ட. விஜயலட்சுமி பிரச்சனை நீ முடிச்சுட்டு அப்புறமா நீ நெய் லட்டு பிரச்சனைக்கு வா.
ஏன்னா இங்க வேங்கைவயல் போன்ற
6 வருஷமா விஜயலட்சுமி உன் மேல 6 மாசம் ஒரு தடவை குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்குல்ல, அது ஏன் உன்னால தீர்க்க முடியல? நீ ஏழுமலையான் பிரச்சனையை தீர்க்க வரியா? நீ யாரு சாவலேன்னு கேட்கிற? இதை விட கேவலம் எதுவும் கிடையாது, அசிங்கம் கிடையாது. 6 ராஜீவ்காந்தி என்கின்ற தலைவன் கொல்லப்பட்டான், நாங்க தான் கொன்னோன்னு சொன்னான் இந்த ஆளு. அங்க செத்து போனான ஒண்ணுமே அறியாத அப்பாவி தமிழர்கள் 40-50 பேர் செத்து போனானே, அதுக்கெல்லாம் நீ பொங்குனியா? 7 பேர் விடுதலைக்கு தானே நீ போராடின, நீ எல்லாம் சாவை பத்தி பேசலாமா? கள்ளக்குறிச்சியில 70 பேர் செத்து போயிட்டான், என்ன பண்ண நீனு? என்ன பண்ண நீனு? இன்னைக்கு நீ கள்ளக்குறிச்சி போயிருக்கியா? இல்ல விழுப்புரம் மாவட்டத்தில் போன வருஷம் 40 பேர் செத்து போனா போய் பண்ணியா? செத்து போனதுக்கெல்லாம் நீ பிரச்சனை பண்ணிருக்கியா? இந்த திருச்சியில ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல்ல வந்து கிட்டத்தட்ட 30 10 வயசு குழந்தைகளை ஒருத்தன் சீரழிச்சிருக்கான். என்ன பேசியிருக்கேன் சீமான் நீனு? என்னடா பேசியிருக்கேன்னு கேட்கிறேன். அதை பத்தி பேசியிருக்கியா? இங்க அமிஞ்சிக்கரையில 10 வயசு பொண்ணை 7 நாள் தொடர்ந்து ஒருத்தன் கற்பழிச்சிருக்கான். கற்பழிச்சவனை சேர்ல உட்கார வச்சுட்டு கற்பழிக்கப்பட்ட பெண்ணின் தந்தையும் தாயையும் தரையில உட்கார வச்சு அவங்கள காலால பூட்ஸ் காலால வெட்டி மிதிச்சிருக்கானு. அந்த பொண்ணை நடுநீசி 12 மணிக்கு உட்கார வச்சு அந்த பொண்ணுகிட்ட 10 வயசு குழந்தைகிட்ட என்கொயரி பண்றாங்க. இதெல்லாம் சீமான் பேசியிருக்காரா? யாரு செத்து போயிட்டா? ஏ எங்க புனித செத்து போச்சுடா. நாங்க விரும்பக்கூடிய என் தலைவன், என்னுடைய இறைவன், என்னுடைய இறைவன் சன்னிதானத்தில் கொடுக்கக்கூடிய புனிதமாக கருதக்கூடிய லட்டுல ஒருத்த ஃபோர்ஜரி பண்ணியிருக்கான், தப்பான பொருளை சேர்த்து இருக்கிறான். நாங்க அதுக்கு ஆதங்கப்படுறோம், ஆவேசப்படுறோம். செத்தாதான் உனக்கு பிரச்சனையா? சாவர வரைக்கும் எதுவுமே சீமானுக்கு பிரச்சனை இல்லையா? சாவர வரைக்கும் சீமானுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை. அவன் கட்சிக்காரியே அவன் கட்சி வேட்பாளரையே வந்து மிக மோசமா பேசுவான். என்ன தூசா ஏதோ சொன்னானே காளிகாம்பால, தட்டிடணும், அவளை தட்டிடணும், இவளை தட்டிடணும், தாத்தா சொந்த கட்சிக்காரனை இவெல்லாம் பேசுறான்.
ஆமா.
பேசலாமா சீமான்லாம் பேசுறதுக்கு யோகிதை இருக்கா சீமானுக்கு?
ஏன்னா நாம் தமிழர் கட்சியும் என்ன சொல்றேன்னா, இங்க கள்ளக்குறிச்சி போன்ற இவ்வளவு விஷயம் இருந்தது, அதுக்கு தான் நீங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அதை விட்டுட்டு இதை பத்தி தான் நீங்க பேசுறீங்க.
அதுக்கும் நாங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், அதுக்கும் நாங்க எதிர்வினையாற்றி இருக்கிறோம், அதுக்கும் திமுக அரசை வன்மையாக கண்டிச்சிருக்கோம்.
ரெட் ஜெயண்ட் என்கின்ற ஒரு நிறுவனம் சினிமா துறையை ஆக்டோபஸ் ஆட்டம் புட்டிச்சு கவ்விக்கிட்டு போகுதுன்னு நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆனால் நீ ரெட் ஜெயின்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிற. எங்கேயோ இருக்க அமேசான்காரன் சம்பாதிக்கலாம், நெட்ஃபிளிக்ஸ்காரன் சம்பாதிக்கலாம், என் தம்பி உதயநிதி சம்பாதிக்க கூடாதுன்னு நீ கேட்ட. அமேசானுடைய ப்ரொசீஜர் என்ன, நெட்ஃபிளிக்ஸோட ப்ரொசீஜர் என்ன, அவனுக்கு தேட்டருக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனா இவனுக்கு தேட்டருக்கும் தான் சம்பந்தம் இருக்கு, ரெட் ஜெயின்ட்டுக்கு தேட்டருக்கும் தான் சம்பந்தம் இருக்கு. தேட்டருக்கு என் படத்தை கொண்டு போக முடியலங்கிறது தான் எங்களுக்கு பிரச்சனை. அமேசான்காரன் சம்பாதிக்கலாம், என் தம்பி உதயநிதி சம்பாதிக்க கூடாதுன்னு கேட்டவன் தான் நீனு. எவ்வளவு படம் வாங்கின உதயநிதி கிட்ட? ஜி ஸ்கொயர் சம்பாரிச்சா என்னன்னு கேட்டவர் தானே சீமானு. ஒரு தமிழை சம்பாரிச்சா தப்புன்னு கேட்டவர் தானே, கேட்டவர் தானேமா? அப்ப இதை பத்தி பேசணும் யோக்கியதை இருக்கா உனக்கு? நாங்க எல்லாத்தையும் கேள்வி கேட்கிறோம். ஜி ஸ்கொயரையும் கேள்வி கேட்கிறோம், ரெட் ஜெயின்ட்டையும் கேள்வி கேட்கிறோம், கள்ளக்குறிச்சியும் கேள்வி கேட்கிறோம், எல்லா அட்டூழியத்தையும் கேள்வி கேட்கிறோம். இந்த புனிதம் கெட்டு போன விஷயத்துக்கும் கேள்வி கேட்போம், கேட்போம், கேட்டுக்கிட்டே இருப்போம். ஏன் இந்துக்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தா மட்டும் உங்களுக்கு வந்து பொது உடைமை தேவைப்படுது, கடந்து போகணும்னு சொல்றீங்க, ஆள் செத்து போயிட்டானான்னு கேட்கறீங்க. இதே ஒரு கிறிஸ்தவ சம்பந்தப்பட்ட இதை போல ஒரு விஷயம் நடந்தா இப்படிதான் சொல்லுவியா? சீமான் சொல்லுவான, தில்லு இருக்கா? நான் கேட்டு முன்னாடி கூட நோம்பு கஞ்சில பன்னிக்கறியை போட்டா இப்படி பேசி கடந்து போயிடுவாரா சீமானு? கடந்து போயிடுவாரா? செத்தா போயிட்டீங்க, பன்னிக்கறியை என்ன செத்தாரா போயிடுவீங்க? நானும் தான் பன்னிக்கறியை சாப்பிடுவேன் <laughs> சிரிச்சிட்டு போவானா இருந்தாலும் குதிச்சு பொங்குவீங்கல்ல, மதச்சார்பின்மை கெட்டு போச்சு எல்லாம் பேசுவீங்க, எல்லா வசனமும் பேசுவீங்கல்ல. இந்துக்களுக்கு ஒண்ணுக்கு நான் மட்டும் இப்படி பேசுறீங்க? கேட்டா என் பாட்டன் முப்பாட்டன் முருகம்ப, மாயோன் கிருஷ்ணன் கிருஷ்ண பரமாத்மனோட ஒரு அவதாரம் தானே வெங்கடாஜலபதி. அவன் சன்னிதானத்துல தானே இது நடந்திருக்கு. அங்க போற பக்தர்கள் டிவோட்டிஸ் மேல தானே இது நடந்திருக்கு. உலகளாவிய பக்தர்கள் அந்த கோவிலுக்கு வந்துட்டு போறாங்க. அமெரிக்காவுல ஒரு வெங்கடாஜலபதி கோயில் இருக்கு, இந்தியர்கள் அந்த கோயிலுக்கு போறான். அது நம்பிக்கை. ஏன் நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய அதிகாரம் உனக்கு யார் கொடுத்தது? உங்களுக்கு யாரும் கொடுக்கலையே. இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா பொங்கிட்டு வந்துருவானுங்க, கிறிஸ்துவருக்கு ஒரு பிரச்சனைனா பொங்கிட்டு வந்துருவானுங்க. கிறிஸ்டின் தப்பு பண்ணா கண்டுக்க மாட்டானுங்க, இஸ்லாமியன் தப்பு பண்ணா கண்டுக்க மாட்டானுங்க. ஆனா இந்துக்கள் சின்னதா ஒரு பிரச்சனை வந்தா ஊதி பெருசாக்கிடுவாங்க. நம்ம மகாவிஷ்ணு போல, நித்யானந்தா போல ஏதாச்சும் இந்துக்கள் சைடுல இருந்தா வச்சு வச்சு செய்ய வேண்டியது. இந்த சர்மிளான்னு ஒரு பொம்பளை டாக்டர், அவங்க அது ஒரு வீடியோ போட்டிருந்துச்சு. இவர்களே திட்டமிட்டு நுனிநாக்கில் பேச இங்கிலீஷ் பேசக்கூடிய ஒருவனை தயார் செய்து பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்பி அங்கு உள்ள மாணவ மாணவிகளிடம் இந்துத்துவாவை திணிக்க பார்க்கிறார்கள். நீங்க தான், சர்மிளா தான், சர்மிளா கட்சி தான் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின சகோதரர்களையும் மூளைச்சலவை செய்து நீங்க நாடக காதலை அரங்கேற்றுவதற்கு பயிற்சி கொடுத்து பணம் கொடுத்து இந்த சமூகத்தில் சீர்கேட்டை உருவாக்கி கொண்டிருக்கிறது விடுதலை சிறுத்தைகள். அதை பத்தி பேசணும் டாக்டர் சர்மிளா.
சார், பொத்தமதமா அப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்க முடியாது இல்லையா?
அப்படிதான் நம்ம நடக்குது. நம்ம திரௌபதி படத்துல மோகன்ஜி என்ன கருத்து சொன்னாரு? உண்மை சம்பவம் ஒரே கோர்ட்டில் ஒரே ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல நடந்த 3500 திருமணங்கள் ஒரே நாளில் ரத்து செய்யப்பட்டது. அந்த 3500 திருமணங்களும் நாடக காதல் தானே?
நாடக காதலா இருந்ததுனால தான் 3500 திருமணங்களை உயர்நீதிமன்றம் தடை பண்ணிச்சு, ரத்து பண்ணிச்சு. அப்ப அது நாடக காதல் தானே. அதை ஊக்குவிக்கிறது யாரு? திருமாவளவன் தானே, விடுதலை சிறுத்தைகள் தானே. நீ வந்து மகாவிஷ்ணுவை பத்தி பேசுற. மகாவிஷ்ணுங்கிற பையன் 1 லட்ச ரூபா அந்த ஸ்கூலுக்கு நன்கொடை கொடுத்துருக்காருமா. அவர் வந்து என்ன தப்பா எதுவும் பேசிட்டாரா? உங்களுக்கு தெரியுமா? தப்பா எதுவும் பேசிட்டாரா?
இல்ல, அங்க இருக்கவங்களுக்கு புண்படும் விதமாக அது இருந்தது இல்லையா?
புண்பட்டதாக சொல்லக்கூடிய அந்த ஆசிரியரே அந்த பள்ளிக்கூடத்து ஆசிரியர் இல்லைன்னு ஒரு தகவல் வருது. அவர் சைதாப்பேட்டை ஸ்கூல்ல இருக்காரு. சைதாப்பேட்டை ஸ்கூல்ல மகாவிஷ்ணு பேசிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அஜெண்டா ப்ரிப்பேர் பண்ணப்பட்ட சைதாப்பேட்டையிலிருந்து அவரை பிடிச்சி அசோக் கொண்டு வந்து வச்சு அவரை கேள்வி கேட்க வச்சு பிரச்சனையாக்கி அந்த பூதகரமாக்கியிருக்காங்க. மகாவிஷ்ணுவை எனக்கெல்லாம் தெரியாது, எங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது. பரம்பொருள் ஒரு ஃபவுண்டேஷன் இருக்குது, அதில் ஒரு புது யோகாவை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு, அவர் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரு அப்படிங்கிற விஷயம், அவர் வந்து கலக்கப்போவது யாரில் கலந்துக்கிட்டார் சின்ன வயசாக இருந்தப்பங்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் மகாவிஷ்ணுடைய விளம்பர அம்பாசிடராக இருந்து அவரை பெரிய ஆளாக்கிட்டது அவர் அன்பில் மகேஷ் பொய்மொழி தான். அவரையே அனுப்ப வேண்டியது, அவரே அனுப்ப வேண்டியது, 1 லட்ச ரூபா டொனேஷன் கொடுக்க வைக்க வேண்டியது, இன்னொரு ஆளை வச்சு கலாட்டா பண்ண வேண்டியது. ஏன்னா இப்போ சமீபத்தில் நடந்த அரசியல் நிகழ்வுகள் நகர்வுகள்லாம் பார்த்தியாமா, திருமாவளவன் வந்து உடனே அதிமுகவும் மாநாட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுப்பார்.
ஆமா.
அது சம்மந்தமாக மீடியாலாம் பரபரப்பாக விவாதிக்கும். அமெரிக்காவில் வந்ததுக்கு அப்புறம் போய் பஞ்சாயத்து பேசி முடிச்சு சரணம் சாமின்னு சொல்லிட்டு வந்துடுவார். ஏன்னா அமெரிக்காவுக்கு போய் அங்கே ஒன்றும் நடக்கலை. 17 நாள் ஒரு முதலமைச்சர் வெளிநாட்டில் இருந்து 7000 கோடி கொண்டு வர்றாரு. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற தலைமைச் செயலாளரையும் தொழில்துறை செயலாளரையும் தமிழ்நாட்டுக்கு அனுப்பி யோகி ஆதித்யநாத் 15,000 கோடி வாங்கிட்டு போயிட்டார். முதலமைச்சரே புறப்பட்டு தொழில்துறை அமைச்சர், தொழில்துறை செக்ரட்டரி எல்லாரும் குடும்பத்தோட போய் அங்க கும்மி அடிச்சு 17 நாள் இருந்து கொண்டு வந்தது 7500 கோடி. இந்த செய்தி வெளியில வந்துடக்கூடாது, பெருசா ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக திருமாவளவர் ஒரு ஆக்டிங்க போடுறாரு
ம்.
முதலமைச்சரை காப்பாத்துறதுக்காக. உடனே இங்க உள்ள அறிவுஜீவிகள்லாம் கூட்டணி உடைய போகுது, திருமாவளவன் வெளியே போக போறாரு, அவருக்கு வந்து விஜயோட போக போறாரு, அவர் அந்த எடப்பாடியோட போக போறாருன்னு ஒரு பூமை கிரியேட் பண்ணி இந்த அமெரிக்க விஜயத்தினுடைய அமெரிக்காவில் போய் ஃபெயிலியரான விஷயத்தை வெளியே வராமல் இருக்கிறதுக்காக திமுகவால் தூண்டப்பட்டு செய்யப்பட்ட செயல் தான் அதிமுகவுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்ட செயல்.
ம்.
இதே போலதான் இங்க தொடர்ந்து அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதில் தான் லட்டுலையும் பண்ணுவாங்க. நாளைக்கு பழனி பஞ்சாமிர்தம் வந்தால் அதுலேயும் இப்படி தான் பண்ணுவாங்க.
இந்த பழனி பஞ்சாமிர்தம் தொடர்பாக தான் மோகன்ஜி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார்.
அது எனக்கு தெரியலமா. அது நான் அது வந்து இந்த ஃபேக்ட் செக்லாம் பண்ணி இந்த மு.க.
ம்.
ஸ்டாலின் நியமிக்கப்பட்ட ஒரு பையன் இருக்காராம்ல ஒரு ஃபேக்ட் செக் பண்ணுறதுக்கு, அவர் ஃபேக்ட் செக்லாம் பண்ணி தப்புன்னு சொல்லி நாங்கள் அங்கே அவர்கிட்டேருந்து வாங்குறேன்னு இருக்காங்க.
ம்.
யார்கிட்டேருந்து வாங்குறாங்கன்னு சொல்லணும்ல.
ம்.
இல்லை, நாங்கள் வந்து இந்த டைரியிலேருந்து வாங்கலை, நாங்கள் ஆவிலேருந்து கொள்முதல் பண்ணுறோம், ஆவிலேருந்து இவ்வளவு தான் அதனால் சொல்லணும்ல, அதே சொல்லிடுயே. இவர்கிட்டருந்து வாங்கலன்னு சொல்லிட்டாங்க. யார்கிட்டருந்து வாங்குறாங்க? எஸ்பி லட்சுமணன் என்கின்ற பத்திரிகைக்காரன் ஒரு தமிழ்நாடு பாஜக தலைவனுக்கு அருகதை இருக்கான்னு கேட்டான். இதனால் ஏற்படக்கூடிய நஷ்டத்தை நாங்கள் மத்திய அரசாங்கத்திடம் பேசி வாங்கி தர்றோம், நீங்க பூர்ண மதுவிலக்கை கொண்டு வாங்கன்னு சொல்றதுக்கான யோகியதை இருக்கான்னு கேட்டான். மூளைக்கட்ட முட்டா லட்சுமணன் அவர்களே, முதலமைச்சரை சந்திக்க டேட்டு கேட்டு நீங்க மதுவை பூரண மதுவிலக்கை கொண்டு வாங்க படிப்படியா, அந்த மதுவிலிருந்து கிடைக்கக்கூடிய 40லிருந்து 50,000 கோடி இழப்பீட்டை சரி செய்வதற்கான ஒரு ப்ராஜெக்டை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த ப்ராஜெக்டை முழுமையாக செயல்படுத்தினால் 1,00,000 கோடி மாநில அரசாங்கத்துக்கு வருவாய் கிடைக்கும்னு ஒரு ரிப்போர்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி அண்ணாமலை ஒரு குழு அமைத்து ஒரு ரிப்போர்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி முதலமைச்சருக்கு கொடுக்கறதுக்கான அப்பாயின்மெண்ட் கேட்டு முதலமைச்சர் கொடுக்காதனால அதை கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்துட்டு வந்தாங்க. இந்த முட்டாள் எஸ்பி லட்சுமணனுக்கு இது தெரியுமா தெரியாதா? ஏன் இளைஞர்கள்ட்ட என் ஜாதிகாரன்ட்ட சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, அதனால தானே ஒரு ஜாதிகார பொம்பளை என் பின்னாடி வர்றான், என் ஆளு பின்னாடி வர்றான் அப்படின்னு பேசினதான் இந்த திருமாவளவன். இவரெல்லாம் மது ஒழிப்பை பத்தி பேசலாமா?